பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்று படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக சென்னை மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ராத்தூர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் அரசியல் பின்னணி இருப்பதாக தெரியவில்லை. சென்னை மிகவும் பாதுகாப்பான நகரமாக உள்ளது. இந்த கொலை வழக்கில் சரியான துப்பு கிடைத்த பிறகு எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர் என்றார். திமுக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், அம்பேத்கரின் கொள்கைகளை பின்பற்றி ஏராளமான இளைஞர்களின் கல்விக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் களத்தில் உழைத்த ஆம்ஸ்ட்ராங் மரணம் ஒடுக்கப்பட்டோருக்கான அரசியல் தளத்தில் மிகப்பெரிய பேரிழப்பாகும் என பதிவிட்டுள்ளார். தமிழக சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஆர் பி உதயகுமார் மதுரையில் இன்று நிருபர்களிடம் கூறுகையில், அண்ணாமலை அல்ல எந்த கொம்பனாலும் அதிமுகவை அழிக்க முடியாது. இது அம்மாவின் ஆன்மா மீது சத்தியம். நாவடக்கம் இல்லாத அண்ணாமலை தரம் தாழ்ந்து பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெரம்பூரில் நேற்று வெட்டிக் கொல்லப்பட்டார். இதற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி எக்ஸ் தளத்தில், ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் குற்றவாளிகள் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவதை அரசு உறுதி செய்யும் என நான் நம்புகிறேன் என பதிவிட்டுள்ளார். நீட் முறைகேடு தொடர்பான வழக்குகளை ஜூலை எட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் விசாரிக்க உள்ளது. இந்நிலையில் இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் கலந்தாய்வு மறு அறிவிப்பு வரும் வரை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நீட் கலந்தாய்வு ஒத்திவைக்கப்பட்டதற்கு காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. ஈரான் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி கடந்த மாதம் நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். இதனால் புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் ஜூலை இருபத்தி எட்டு மற்றும் ஜூலை ஐந்து என இரு கட்டமாக நடந்தது. பதிவான வாக்குகளில் பெசஸ்கியன் பதினேழு மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகள் பெற்றார். எனவே ஈரான் அரசின் புதிய அதிபராக மசூத் பெசஸ்கியன் பதவியேற்க உள்ளார். Tamil Nadu Premier League T twenty cricket போட்டி சேலத்தில் நேற்று தொடங்கியது. இதில் Kovai Kings, Chepauk Super Gillies அணிகள் மோதின. முதலில் ஆடிய கோவை அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட்டுக்கு நூற்றி நாற்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தது. அடுத்து ஆடிய சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் அணி நூற்றி இருபத்தி எட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் கோவை அணி பதிமூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.